மனதில் உதித்த எண்ணம் 1942இல் பெண்கள் பள்ளியாய் உருவெடுத்து இன்று ஆசியாவிலேயே அதிகமான பெண் பிள்ளைகள் படிக்கும் பள்ளிகளில் இதுவும் ஒன்று. கொங்கு பகுதி பெண் குழந்தைகளின் கல்வியில் சத்தமில்லாமல் புரட்சியை செய்து கொண்டிருக்கிறது ஜெய்வாபாய் மாநகராட்சி பெண்கள் மேல்நிலைப் பள்ளி. பள்ளியை அரசிடம் ஒப்படைக்க விரும்பினார். கல்வியில் சிறந்த தமிழ்நாடு பெண் கல்வியிலும் சிறக்க வேண்டும் என்ற சீரிய சிந்தனையோடு தொடங்கப்பட்டு இன்று 5432க்கும் மேற்பட்ட மாணவிகள் படிக்கும் மாபெரும் கல்விச்சோலையாக பரந்து விரிந்துள்ளது.
Department of Science and Technology மூலமாக தேசிய குழந்தைகள் அறிவியல் மாநாட்டை நடத்தி வருகிறது. அந்த மாநாட்டில் 1995 முதல் 2005ஆம் ஆண்டு வரை 10 முறை தேசிய விருது பெற்ற ஒரே பள்ளி இந்திய அளவில் இந்த ஜெய்வாபாய் நகராட்சி பெண்கள் மேல்நிலைப் பள்ளி தான்.
50-60களில் திருப்பூரை சுற்றியுள்ள அனைத்து ஊர்களுக்கும் பெண் கல்வியின் புகலிடமாயிருந்து பல்லாயிரக்கணக்கான பெண் பட்டதாரிகளை உருவாக்கியுள்ளது இந்த பள்ளி.
மற்ற எல்லா பக்கமும் நல்ல நல்ல மார்க் எடுத்த பிள்ளைகளுக்கு நல்ல குரூப் கொடுப்பாங்க, அது வேற. இங்கே வந்து எந்த பிள்ளைகளுக்கு வந்து எவ்வளோ மார்க் குறைவாக இருந்தாலும் அந்த பிள்ளைகளுக்கு வந்து நாங்கள் அட்மிஷன் இல்லைன்னு சொன்னதே இல்லை. ஹையர் ஸ்டடீஸில் வந்து 97% அச்சீவ் பண்ணியிருக்கோம். இது வந்து திருப்பூர்லேயே நாங்கள் தான் ஃபஸ்ட்டு.
இன்று பள்ளிக் கல்வியில் எழுச்சி பெற்றுள்ளன மேற்கு மாவட்டங்கள். அதற்கு அடித்தளமிட்ட கல்வி நிறுவனங்களில் இந்த அரசு பள்ளியும் முக்கியம் வாய்ந்தது. பெண் கல்வி முன்னேற்றத்தில் பெரும் பங்காற்றி வரும் ஜெய்வாபாய் மாநகராட்சி பெண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு 2024ஆம் ஆண்டிற்கான நீயா நானா விருதளித்து சிறப்பிப்பதில் பெருமை கொள்கிறது நீயா நானா.
எங்கள் ஸ்கூல் பற்றி சொல்லணும் அப்படின்னா இப்போ 5400 ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ படிச்சுட்டு இருக்காங்க. ப்ளஸ் டூவில் மட்டும் 26 செக்ஷன்ஸ், ப்ளஸ் ஒன்ல 26 வகுப்புகள், மொத்தம் 52 வகுப்புகள் +2 +1 +2ல மட்டும். 9, 10வது வகுப்புகளில் ஒரு ஒரு வகுப்புகள்லையும் 16 16 32 செக்ஷன். 6 to 8ல் மொத்தம் 25 செக்ஷன்ஸ், எல்கேஜிலேருந்து ஃபிஃப்த் வரைக்கும் இருக்காங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பொறுத்தளவுக்கு 130 கிளாஸ் ரூம், டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே ரொம்ப பக்காவாக இருக்கும். வெல் மெயின்டைன் டாய்லெட்ஸ், 140 டாய்லெட் இருக்குது.
திருப்பூருக்கு ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு பள்ளி தான் ஜெய்வாபாய் பள்ளி சார். கிட்டத்தட்ட ஜெய்வாபாய் பள்ளிங்கிறது ஒரு தாஜ்மஹால் மாதிரி. எப்படின்னா ஷாஜகான் வந்து மும்தாஜ் அவங்க நினைவாக எப்படி தாஜ்மஹால் கட்டின மாதிரி இந்த ஆசர் அவர் வந்து அவருடைய மனைவி ஜெய்வாபாய் அவங்க வந்து இறக்கும் தருவாயில அவங்களுடைய கடைசி ஆசையாக சொன்னது பெண்கள் படிக்கக்கூடிய ஒரு பள்ளியை வந்து நம்ம கட்டணும்னு அவங்க சொன்னது 1937 அவங்க இறந்தது அப்போ சொல்லியிருக்காங்க. அவர் தொடர்ந்து முயற்சி பண்ணி 1942 அந்த பள்ளிக்கூடத்தை கட்டியிருக்காரு. அவங்க நினைவா ஒரு தாஜ்மஹால் மாதிரி அதை கட்டியிருக்காரு. அந்த பள்ளி வந்து கிட்டத்தட்ட ஒரு முறை இப்போ கொஞ்சம் ஸ்ட்ரென்த்து 5000 சம்திங்ல இருக்கு. 7500 பேர் ஒரே வளாகத்தில் இருக்கிறங்கிறது இந்தியாவிலேயோ ஆசியாவிலேயோ இல்லை சார், உலக அளவில் அதுதான் அதிகமான ஸ்ட்ரென்த்து. ஸோ அந்த அளவுக்கு ஒரு சாதனை பள்ளி அது. திருப்பூர் மாதிரி குழந்தை தொழிலாளர்கள் நிலவக்கூடிய பகுதி அதிகமாக, எளிமையாக பள்ளி இடைநிற்றல் நடக்கும், உடனே வேலை கிடைக்கும். ஆனால் அப்படியான சூழலில் ஒரு அரசு பள்ளி ஈஸியாக படிக்க முடியும். அது பெண்கள் அதிகமாக படிக்கிற பள்ளிங்கும் போது மற்ற பெண்களுக்கு கிடைக்கிற உத்வேகம் எல்லாமே ஜெய்வாபாய் பள்ளியோட பெருமை தான் சார். அந்த பள்ளிக்கு நான் விருது கொடுத்தது நான் ரொம்ப பெருமையாக உணர்றேன்.
ட்ராப் அவுட் ரேட்டு நாங்கள் இந்த வருஷம் ரொம்பவே குறைச்சிருக்கோம். ஒரு 3 இயர்ஸ் பேக்கில் டீச்சர்ஸ் எல்லாரும் ஒரு டீமாக இருந்து பள்ளிக்கு வராத குழந்தைகள்னு இல்லாத அளவுக்கு ட்ராப் அவுட் ரேட்டு நம்ம டோட்டலாக ரெடியூஸ் பண்ணியிருக்கோம். ஹையர் எஜுகேஷன் ரேட் வந்து 97% எங்கள் ஸ்கூல். லாஸ்ட் இயர் வந்து 1173 ஸ்டூடெண்ட்ஸ் பாஸ் அவுட் ஆனாங்க. அதில் வந்து 13 ஸ்டூடெண்ட்ஸை தவிர எல்லாருமே காலேஜில் ஜாயின் பண்ணிட்டாங்க. 32 ஸ்டூடெண்ட்ஸ் நீட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. மற்றபடி எல்லாருமே காலேஜில் நம்ம டீச்சர்ஸ் டீம் வந்து ஜாயின் பண்ண வச்சுட்டாங்க.
கிரேட். ஓகே, அலுமினிஸ்லாம் வந்திருக்காங்க, பல பல பதவிகள்லையும் இருக்காங்க. வாங்க எல்லாரும் ஒரு கல்வி என்ன செய்யும், உங்க டீச்சர்ஸும் இருக்காங்க. Yeah, please teachers also.